Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் சம்பந்தமாக சிபிசிஐடி அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் கோடநாடு எஸ்டேட் மேனேஜர் நடராஜன் நேரில் ஆஜராகும்படி கடந்த வாரம் சம்மன் அனுப்பப்பட்டிருந்தது. ஆனால் அவர் ஆஜராகவில்லை. இந்நிலையில் இன்று ஆஜரானார். காலை சுமார் பத்து முப்பது மணியளவில் காந்திபுரம் பகுதியில் உள்ள சிபிசிஐடி அலுவலகத்தில் நேரில் ஆஜரான அவர் மதிய உணவிற்கு மட்டும் வெளியில் சென்று மீண்டும் விசாரணைக்கு ஆஜரானார். அவருடன் அவரது தரப்பு வழக்கறிஞர் ராஜ்குமார் உடன் இருந்தார். சுமார் எட்டு மணி நேரம் விசாரணை முடிந்து புறப்பட்டார். விசாரணை முடிந்து வெளியில் வந்தபோது செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த வழக்கறிஞர் ராஜ்குமார், விளக்கமான விசாரணை தான் நடைபெற்றதாகவும் குறிப்பிட்டு கூறுகின்ற வகையில் எதுவும் இல்லை என தெரிவித்தார். என்ன நடந்தது என்பது சம்பந்தமாகத்தான் கேள்விகள் கேட்கப்பட்டதாகவும் அதற்கான பதில்களும் அளிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். கடந்த முறை சம்மன் அனுப்பும் பொழுது தவிர்க்க முடியாத காரணங்களால் ஆஜராக முடியாமல் போய்விட்டது. அதனை அவர்களுக்கும் தெரிவித்திருந்தோம் என கூறினார். இன்றைய விசாரணை முடிந்ததாக கூறிய அவர் மீண்டும் ஆஜராகுமாறு எதுவும் கூறவில்லை என்றும் தெரிவித்தார்.
சார், இது ஒரு ரெகுலர் என்கொயரி தான். இதில் வித்தியாசமாக சொல்கிறதுக்கோ அடிஷ்னல் கொஷினோ அந்த மாதிரி எதுவுமே இல்லை. சும்மா அவங்கள வந்து ரெகுலராக என்னென்ன நடந்துச்சு, எப்படி நடந்துச்சுன்னு கேட்டாங்க. அது சம்மந்தமாக அவங்க கேட்டதுக்கெல்லாம் பதில் சொல்லி.
இப்போ முதற்கட்ட சம்மன் அனுப்புனதில் வந்து நீங்கள் ஆஜராகலை அப்படிங்கிற மாதிரி.
மறுபடியும்
நான் ஆஜர் நான் அட்வொகேட் சார், நான் வந்திருக்கேன். ஆஜராகலை இல்லை, அந்த நேரத்தில் தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் வர முடியாமல் போயிடுச்சு. அதை வந்து அவங்களுக்கு ஏற்கனவே நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். இன்டென்ஷனலாக அவாய்டெல்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எதுவுமே கிடையாது.
சார் மறுபடியும் ஏதாவது வர சொல்லியிருக்காங்களா சார் நாளைக்கு இல்லை அந்த மாதிரி?
அந்த மாதிரிலாம் ஒன்றும்
இன்னைக்கு நிறைவடைஞ்சிருக்கு.
எந்த மாதிரி கேள்விகள் கேட்கப்பட்டது?
சார், அதெல்லாம் சம்மந்தம்
ஆனால் இன்னைக்கு இன்னைக்கு விசாரணை நிறைவடைஞ்சிருச்சு இல்லையா?
இன்னைக்கு முடிஞ்சிருச்சு.
நாளைக்கு எதுவும் வரும்.
இல்லை
சரி, ஓகே, thank you.
சரி.
Sir, your name?